Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
Jayalalitha அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இபிஎஸ் வந்து அதுக்கு முந்தைய நாள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதில் வந்து நிறைய டைலாக்லாம் பேசியிருந்தாரு. ஓநாய் மாட்டுக்குட்டி மாதிரி இவர் ஓநாயும் வெள்ளாடும் அப்படிங்கிற மாதிரியான டைலாக்ஸ்லாம் பேசியிருந்தாரு. இப்போது அதுக்கு எதிர்வினையாக இந்த பக்கத்துல இருந்து ஓபிஎஸும் ரைமிங்காக ஏதோ நிறைய டைலாக்லாம் போட்டு ட்வீட்லாம் போட்டிருக்கிறாரு போலயே.
பதில் கொடுக்கணும்ல. அதாவது வந்து என்னன்னா, இப்போ வந்து அதிமுக வந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக வந்து ஒரு மூழ்கும் கப்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருக்காரு.
ம்
கரெக்டாக அவள் தான் டிடி வந்து அதிமுகவை வந்து ஒரு வட்டார கட்சியாக மாற்றி விட்டார் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ம்
சி டிடிவிக்கு அமமுகங்கிற கட்சி இருக்குது. அவர் அதிமுகவை பற்றி கவலைப்பட வேண்டியதுக்கான ரைட்ஸ் கிடையாது.
ம்
அவருக்கு அதிமுகவுக்கு சம்மந்தம் கிடையாது. அமமுகன்னு ஆரம்பிச்சிட்டார்,
இருந்தாலும் அவரோட அர்ஜுன்
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா? கட்சி ஆரம்பிச்சிட்டார், கட்சியில் பதிவு பண்ணிட்டார், தேர்தலில் போட்டிக்கிட்டார், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்
பாஜக கூட கூட்டணி வச்சுட்டார். கல்லை கட்டிட்டு கிணத்துல குதிச்சாலும் குதிப்பேன், பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் என் வாழ்நாளில் அப்படின்னு சொன்னவர் பாஜக கூட கூட்டணி வச்சு அதிமுகவுக்கு தரகுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஓகேவா? ஓபிஎஸ் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுக மூழ்கும் கப்பல் அப்படிங்கிற ஒரு எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஒரு மூழ்கும் கப்பல் அப்படிங்கிறார். அந்த மூழ்கும் கப்பலில் வந்து நிபந்தனையின்றி இணைவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு போன வாரம் தானே நீங்கள் சொன்னீங்க.
இபிஎஸ் மட்டும் இருக்கும்போது அது மூழ்கும் கப்பலாக இருக்கும். ஒருவேளை இவர் வந்து இவரோட சேர்ந்து எல்லாரும் மொத்தமாக சேர்ந்து அதை கரையேற்றுறதுக்கு வழியை பார்ப்பாங்களா இருக்கும்.
இருபத்தி ஒன்றில் என்னத்தை ஏற்றுனீங்க? இருபத்தொன்னில் நீங்களே இருந்தீங்கல்ல, ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் தானே, கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் யார் இருபத்தொன்னில்?
ம்
அப்போ என்ன கரையேற்றுனீங்க? கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே அவருடைய வரலாறுகள்லாம் நம்ம நீண்ட நெடிய விவாதமாக பேசியாச்சு.
ம்
ஸோ பதிலுக்கு பேசணுமே அப்படின்ட்டு இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காரு. Sasikala உடன் நான் வந்து ஆலோசனைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன், பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், அதிமுக தலைவர்களும் எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். Sasikala எந்த இடத்துல ஓபிஎஸ் பேரை சொன்னாங்க, இல்லை ஓபிஎஸ்ஐ வந்து கிளைம் பண்ணாங்க? அவங்களுக்கு இபிஎஸும் ஓபிஎஸ் இபிஎஸ் தான் கணக்கு. Sasikala வை பொறுத்த வரைக்கும் அதிமுகங்கிற கட்சி இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெட்டலை வேணும், அதுக்கு எடப்பாடி இருக்கார்.
ம்
பாஜக கூட கூட்டணி வச்சாலும் பாஜக பேச்சு கிட்டுட்டு எடப்பாடி வந்து கட்சியை வந்து பிரிக்கணும்னோ கேஸ் பண்ணணும், கட்சிக்கு எதிராக வந்து செயல்படலை. ஓகேவா? எடப்பாடி பழனிசாமி தோற்று போனார். அதிமுகக்கு எதிராக, அதிமுக நிலைப்பாடுக்கு எதிராக அவர் செய்யலை. ஆனால் ஓபிஎஸ் எல்லாமே பண்ணார். குருமூர்த்தி சொன்ன பேச்சை கேட்டு தான் Sasikala வை முதலமைச்சராக கூட பண்ணது யார்? Sasikala முதலமைச்சர் ஆக முடியாமல் ஆக்குனது காரணம் ஓபிஎஸ் தானே. அப்போ மன்னிக்கக்கூடாதுன்னா ஓபிஎஸ் தான் அவங்க மேலே தானே கோபமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ சும்மா அப்படியே வந்து தன்னை ஒரு ஆளுமையாக காட்டிக் கொண்டிருக்கிறார். இவருக்கு அறிக்கை எழுதி கொடுத்துட்டு இருந்த மருது அழகுராஜ் தவெக பக்கம் போயிட்டார்.
ம்
அதுக்கும் வேற வந்து உண்மையான தொண்டர்கள் போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காரு. பையன் தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிட்டாரு. இருபத்தி ஆறில் ஏதாவது தேருமா அப்படின்னு எங்கேயாவது அஞ்சு பற்றி தேருமான்னு பார்க்குறாரு. அதுக்காக ஒரு புலம்பல் தான் அந்த அறிக்கையாகவும் கருத்தாகவும் இருக்கும் வந்து ஓபிஎஸ் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸாக எந்த காலத்துலையுமே நம்ம பார்க்க முடியாது. அதுக்கான செயல்பாடுகளை அவர் ஓபிஎஸ் செஞ்சதும் இல்லை.
இல்லை, இந்த நீங்கள் மூழ்கும் கப்பல் இதெல்லாம் சொல்ல தாண்டி இந்த செய்நன்றி மறத்தல் அது மாதிரியான விஷயங்களெல்லாம் கூட அதில் போட்டு பேசியிருந்தாரு.
சரி, செய்நன்றி மறத்தல், சரிங்களா?
ம்
சரி, அதையும் நம்ம பேசிடுவோமே. முதலமைச்சராக மூன்று முறை ஓபிஎஸ் பதவியேற்றார். ஓகேங்களா? முதலமைச்சராக மூன்று முறை ஓபிஎஸ் பதவியேற்றார். முதல் வாட்டி உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து Jayalalitha வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதவியேற்று செல்லாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அப்போது வந்து பதவியேற்றார். இரண்டாவது முறை குன்கா தீர்ப்புக்கு பிறகு பதவி செப்டம்பர் இருபத்தி ஏழு குன்கா தீர்ப்பு வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அமைச்சரவை பதவியேற்குது. இரண்டு நாள் கால அவகாசம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் எப்போ அமைச்சரவை பதவியேற்றாங்க? டிசம்பர் ஆறாம் தேதி Jayalalitha மரணமடைந்தார்னு அப்போலோட அறிக்கை வந்து விடியறதுக்குள்ளே பன்னெண்டு மணி தாண்டறதுக்குள்ளே பாடி வந்து போயஸ் கார்டன் வரத்துக்குள்ளே வேதா இல்லத்து வரத்துக்குள்ளே போயிட்டு எல்லாருமே வந்து கையில் கட்சி போச்சுக்கிட்டு பதவி ஏற்றாங்களா இல்லையா?
ம்
சரி, கட்சி போச்சுக்கல. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் எத்தனை பேர் கண்கலங்கி பதவி ஏற்றாங்க? ஜெயிலில் இருக்கும்போதே ரெண்டு நாள் வெயிட் பண்ணுவாங்க. செத்த பிறகு ஏன் ஒரு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமே.
ஜெயிலில் இருந்தவங்க திரும்பி வருவாங்க, அதனால வெயிட் பண்ணுவாங்க.
இன்னொரு விஷயமும் இருக்குது.
ம்
Jayalalitha இருக்கும் பொழுது ஆக்டிங் முதலமைச்சராக, பொறுப்பு முதலமைச்சராக ஓபிஎஸ் இருந்தார். அது வந்து அப்படியே தொடர்ந்துருக்கலாம், அடக்கம் பண்ணுற வரைக்கும் தொடர்ந்துருக்கலாம்.
ம் ம்
கட்டாயமாக அன்னைக்கே அடுத்த சில மணி நேரத்தில் பதவி ஏற்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் பதவி ஏற்றார். காரணம் வெங்கையா நாயுடும் குருமூர்த்தியும் அவர்களை கேட்டு தான் வந்து தர்மத்தை தொடர்ந்தாங்க. செய் நன்றி அப்படிங்கிற வார்த்தை சொல்கிறாருல, டிசம்பர் இருபத்தி ஒன்பது சரிங்களா, டிசம்பர் ஆறு Jayalalitha மரணமடையாங்க, அடக்கம் முடிஞ்சிச்சு.
ம்
டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் கூட்டப்படுது. பொதுக்குழுவில் அதிமுகவின் பொதுச் செயலராக Sasikala நியமனம் நியமனம் அல்லது தேர்வு தேர்வு தான் வரணும், நியமனம் அப்படின்னு இருக்கு. ஓகே, தேர்வு செய்யப்படுகிறார். அதை வழிமொழிந்தவர் யார்? O Pannerselvam. வழிமொழிஞ்சு அந்த தீர்மானத்தை எடுத்துட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்றாருன்னா, Sasikala தலைமையில் விசுவாசத்துடன் பணியாற்ற அனைவரும் தயாராக இருக்கிறோம் ப்ரெஸ்ல சொன்னார்.
ம்
முடிச்சு போயஸ் கார்டன் வேதா இல்லத்துக்கு போய் தலைவியே தலைமையேற்கவா அப்படின்னு அந்த தீர்மானத்தை கொடுத்து வரவேற்றவர் ஓபிஎஸ்.
ம்
சரிங்களா? அடுத்தபடியாக பதவி ஏற்கிறார். பதவி ஏற்கும் பொழுது காலில் விழுந்து வணங்கியவர்
ம்
ஓபிஎஸ். அடுத்தபடியாக அவங்க வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஆமாம் கரெக்டு. இதுக்கு பிறகு வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி அவங்க வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுறாங்க. அந்த கூட்டத்தில் சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் உட்காந்துருந்தவர் ஓபிஎஸ். நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து Sasikala வுக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்துனீங்களே, இது என்ன நன்றி? சரி, தர்ம யுத்தம் நடத்தினார்ல, அப்போ ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் சொன்னார். என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? Jayalalitha வுடைய சாவில் மர்மம் இருக்குது, உச்சநீதிமன்ற தல நீதிபதி தலைமையில் விசாரணை அமைக்கணும் அப்படின்னார்.
ம்.
ஆட்சி பொறுப்புக்கு வந்தாரா? துணை முதல்வரானார், கட்சியோட ஒருங்கிணைப்பாளரானாரா? உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தினாங்க, ஆறுமுகசாமி ஆணையத்தில் விசாரணை நடத்தினாங்க. அதுக்கு இவர் போனாரா? ஆறு வாட்டி சம்மன் அனுப்பி போகாமல் தானே இருந்தார். அப்போ Jayalalitha வுக்கு இவர் நன்றி காட்டினாரா? காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஆட்சி கவிழும், எடப்பாடி ஊழல் ஆட்சி முடிவுக்கு வரும் அப்படின்னார். அந்த ஆட்சி கவிழலை. அதே ஊழல் ஆட்சியில் எடப்பாடி கிட்ட துணை முதலமைச்சராக பதவி வகித்தார். இவர் கூட இருந்து தர்ம யுத்தம் நடத்தின யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து இவர் பதவி வாங்கி கொடுத்தாரு, பொறுப்பு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்ல சொல்லுங்கள். அப்புறம் இவர் யாருக்கு நன்றி விசுவாசத்தோடு இருந்தார்? எதுக்கு இவர்கிட்ட நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும்? எந்த இடத்துலையுமே இவர் வந்து யாருக்குமே விசுவாசமாக இல்லை, தனக்கு மட்டும்தான் இருந்தார். தொகுதி மக்களுக்கு கூட விசுவாசமாக இல்லை. மகனுக்கே விசுவாசமாக இருந்தால் மகன் கழட்டி விட்டு போயிட்டாப்புல.
மகன் தான் இவருக்கு விசுவாசமா இருக்கணும்னு தானே அவர் நினைப்பாரு.
இவர் மகனுக்கு இருக்கணும்ல. மகன் வந்து அப்பாக்காக எல்லாம் பண்ணார், பொறுத்து இருந்தார், எல்லாம் பண்ணார்.
ம்.
இவர் பதிலுக்கு ஏதாவது செய்யணும்ல. கட்சியை பிரிச்சுட்டு வந்தீங்க, நீங்கள் பவர்ஃபுல் ஐக்கானாக இருந்துக்கணும்ல. ஒரு பலாப்பழ சின்னத்தில் போயிட்டு ஒத்த தொகுதியில் போட்டிட்டு உடனே சொல்லுவாங்க மூணு லட்சம் வாக்குகளை வாங்கிவிட்டார், அது பெரிய விஷயம் அப்படின்னு. சாதி ஓட்டு தான், ஓகேவா?
ம் ம்.
அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அங்கே அன்வர் ராஜாவை போட்டிருந்தா, எடப்பாடி அன்வர் ராஜாவை தூக்கி போட்டிருந்தா ஓபிஎஸ்க்கு வந்து சிக்கலாக இருக்கும். அப்போ தெரிஞ்சிருக்கும் ஓபிஎஸோட நிலைமை என்ன அப்படின்ட்டுன்னு. அது எடப்பாடி பண்ண தவறு. ஓபிஎஸ்லாம் வந்து பெரிய ஒரு ஃபேக்டர் எடுத்துக்க முடியாது.
சரி, ரைட். அப்போ இந்த பஞ்சாயத்து எப்போ தான் முடியும்?
ஓபிஎஸ்ஸை ஒன்று சேர்த்துக்கணும், இல்லை அப்படின்னா பாஜக கிட்ட எடப்பாடி பேசி ஓபிஎஸ் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும், அவ்வளோதான்.
ம். கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நபர் எம்எல்ஏ, Admk Mla ஒருத்தருடைய வீட்டில் வந்து லஞ்ச ஒழிப்பு சோதனையெல்லாம் நடத்தியிருக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வருது.
ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ரெண்டு இடைப்பட்ட காலத்துக்கான அந்த காலகட்டத்தில் அளவுக்கு அதிகமாக எழுபது விழுக்காடு எண்பது விழுக்காடு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசியால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கி வந்து சோதனை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
ம்.
யாரும் இல்லை, கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அம்மன் அர்ஜுனா.
ம்.
அவர் ஏற்கனவே வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்புறம் அம்மையார் வானதி சீனிவாசன் போட்டியிடுவதற்காக தன் தொகுதியை விட்டு கொடுத்து கோவை வடக்குக்கு ஷிஃப்ட் ஆனார்.
ம்.
இப்போ எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு எடப்பாடி அறிக்கையும் கொடுத்துருக்கார். பழிவாங்கும் நடவடிக்கை, திசை திருப்பும் ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு.
ம்.
போன மாதம் இடி ரைடு ஐடி ரைடு நடந்துச்சு, அப்போல்லாம் வாயவே திறக்கல.
தெரியலையே.
ஓனர் எடுத்து அறிக்கை கொடுத்தோம்னா அப்புறம் இவருக்கு ரைடு வந்துருமோ அப்படின்ற.
ம் ம்
இன்னமும் அந்த திமுக கிட்ட தான் பிரச்சனை. எடப்பாடி மேலே நீங்கள் கேஸ் போடுறதுக்கு அவ்வளோ முகாந்திரங்கள் இருக்குது, அவ்வளோ ஆதாரங்கள் அவங்கக்கிட்டே இருக்குது. அதான் போய் கவர்னர் கிட்ட பன்வாரிலால் புரோஹித்திட்ட கொடுத்தாங்க.
ம் ம்
அதுக்கே இன்னும் கேஸ் ஏன் போடல, ஏன் ரைடு நடத்தலை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து திமுக திசை திருப்ப செய்யுது அப்படின்னு சொன்னால் இது என்ன லாஜிக்கு?
ரைட்டு.
கொஞ்சமாவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கா? சரி, ஏதோ ஒன்று நம்மளும் அறிக்கை கொடுத்துடணும், வெளியே யாரும் வந்து சரி ஓகே இப்போ அறிக்கை கொடுக்கலன்னா தலைவர் வந்து நம்மளை கண்டுக்கல அப்படின்னு இவரும் கட்சியை விட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? இல்லை இவர் இப்போது ஒரே விஷயந்தான், நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் வந்து சீமான் கூட முரண்டு பிடிச்சாங்க அப்படின்னா கட்சியை விட்டு போகிறாங்க, ஓகேவா?
ஆமாம்.
இந்த இன்னைக்கு ராணிப்பேட்டையில் ஒருத்தர் போயிருக்காரு, சேலத்தில் ஒரு மாணவரணி ஒருத்தர் போயிருக்காரு.
ம்.
சீமானே இன்னும் வந்து அந்த வழக்கு விசாரணையில் என்ன ஆவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தப்பட்டனால அதை விழாவாரியாக நம்ம பேச விரும்பலை. அப்படி இருக்குது. மற்ற எந்த கட்சியில் பிரச்சனைனாலும் நீங்கள் கட்சியை விட்டு விலக தான் முடியும், உங்களால் விலகுனா போதும்.
ஆமாம். ம்.
ஆனால் அதிமுக அப்படி இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சிச்சு. எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு நீங்கள் ஒரு மனுவை போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு.
ரைட்டு.
ஸோ அதனால் அங்கே வந்து ஒரு நல்ல குத்தாக இருக்கும். டப்புன்னு அவர் போட்டுக்கு அவர் ஒரு பங்குக்கு ஒரு மனுவை போட்டார் அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ்சி, இபிஎஸ்சி, கேசிபி, புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து கட்சியில் இல்லை அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னீங்க.
ம் ம் ம். ரைட்டு. ஆமாம்.
இப்போ அவர் எம்எல்ஏவாக இருக்கார்ல, டப்புன்னு நீங்கள் போட்டு பொதுக்குழு போட்டு அவர் நீக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடியே மனு போட்டார்னா, நான் மனு போடும்போது நான் உறுப்பினராக இருந்தேன் அப்படின்ட்டார்னா பிஃபார்மில் கையெழுத்து வர எடப்பாடி தானே போட்டிருப்பார், ஏஃபார்ம் பிஃபார்மில்.
ரைட்டு. ரைட்டு. கடைசியில் இப்படி எங்கிட்டு போனாலும் சுற்றி சுற்றி மனுஷனுக்கு அடியாக விழுந்துக்கிட்டு இருக்குது போலயே.
அவர் பாஜக கூட போவதுக்கு தயாராகிவிட்டார் அப்படி
ஏ அவர் தானேங்க போகவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்தார்.
இல்லை அப்படின்னு அப்படின்னு கேசிபி நம்புகிறார். நேற்று கூட ஒரு ஊடக விவாதத்தில் கேசிபி சொன்னார், எடப்பாடி வந்து நம்ம டீல் வச்சுக்கலாம், நீங்கள் அண்ணாமலையை கழட்டி விட்ருங்க, நம்ம கூட்டணி வச்சுக்குவோம், என்ன இது எவ்வளோ தொகுதிங்கிறத பார்த்து பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் O P S sorry O P S Sasikala, T T V இந்த குரூப்பெல்லாம் கட்சிக்குள்ளே சேர்க்க முடியாது.
ம் ம்
ஏன்னா கேசிபி, புகழேந்தி இந்த மாதிரி ஆட்களை மற்ற எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன், இந்த மூணு பேர்த்த மட்டும் கிட்டே சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிற இடத்துக்கு
ம் ம்.
வந்திருப்பதாக தகவல். அப்படி வந்தாருன்னா ஓகே. ஆனால் DVAC ஏன் திடீர்னு ரைடு நடத்துனாங்க அப்படின்னு தான் தெரில. சும்மா தூங்கிட்டு இருந்தவங்க தானே, திடீர்னு ஏன் ரைடு நடத்துனாங்க? நடத்தினா இபிஎஸ் மேலே டேரெக்டாக அடிக்க வேண்டியதானே.
சரி, இப்போ பேசும்போது இதுக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, ஏற்கனவே சீமான் கட்சியில இருந்து அங்கிட்டு ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்குன்னு.
ம்
இங்கே ஒரு பஞ்சாயத்து போய் அது ஒவ்வொருத்தவங்களும் நூறு பேர் நாற்பது பேருன்னு கூடவே சேர்த்து கூட்டு போயிட்டு அங்கே கூடாரம் காலி ஆகிட்டு இருக்கு. பாஜகவுல இருந்து வேற யாரோ வெளியில வந்திருக்கிறாங்களாமா?
Rajana Nachiyar அப்படின்னு ஒரு திரை பிரபலம், ஏதோ ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. என் படம் பேர் ஏதோ சொன்னாங்க, டக்குன்னு ஞாபகம் வரல. பரதேசி படத்தில் நடித்தாங்களா இல்லை தாரத்தை படத்தில் நடிச்சாங்களா தெரியல. பாலாவோட இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க, ஜி பிரகாஷ் படத்தில் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கேயோ கமெண்ட் பார்த்தேன்.
ம் ம் ம்
அவங்க வந்து பாஜகவுடைய ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ஸ்டேட் செக்ரட்டரியாக பொறுப்பு வகிச்சிருக்காங்க. அப்படி ஒரு பொறுப்பு பாஜகவில் இருக்குது, அதுக்கு இவங்க தான் மாநில பொறுப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். அவங்க வந்து பாஜக வந்து விலகுறாங்க. அதில் அவங்க விலகுனது பிரச்சனை கிடையாது, விலகலுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் இருக்குல்ல, அதுதான் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஏற்கும்படியாக இல்லை அப்படிங்கிறத தாண்டி நகைப்புக்குரியதாக இருந்துச்சு. நடுவில் அவங்களுடைய புகழ் வந்து என்னென்னா, நடுவில் அந்த ஃபுட்பால் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இவங்க தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த ஒரு ஸ்டண்ட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
அதில் ஃபேமஸ் ஆனாங்க. அவங்க சொன்ன காரணங்கள் வந்து தமிழ்நாட்டை பாஜக வஞ்சிக்குது, நிதி தர மாட்டேங்கிறாங்க, மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க, தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க, தமிழச்சியாக எனக்கு வந்து ஏற்புடையதில்லை அப்படின்னு.
ஆமாம்.
பாஜக எல்லா மாநிலத்துக்கும் மாநில உணர்வுகளுக்கு ஏற்புடைய கட்சியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஓகேவா? மாநில சுயாட்சியை மா பாஜக விரும்பாது, மாநில மக்களுடைய மாநில உரிமைகளையும் பாஜக மதிக்காது. இதே அம்மையார் தான் வந்து என்இபியை வந்து பாலகுருசாமி அப்படிங்கிற ஒரு சங்கி, முன்னாள் அண்ணா யூனிவர்சிட்டி சான்சலராக இருந்தவர், வைஸ் சான்சலராக இருந்தவர், அந்த சங்கி விளக்குனார், எங்களுக்கெல்லாம் புரிஞ்சிச்சு, சிஎம்முக்கும் இப்போ புரிஞ்சுக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு இவங்க தான் ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ என்ன திடீர்னு தமிழ் மொழி மேலே பாசம், திடீர் தமிழச்சியாக மாறிடுறா?
சரி, ஏதோ இப்பயாவது அதை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க இதுலேருந்து வெளியில் வர்றாங்கல்ல, அது நல்ல விஷயம் தானே.
தமிழச்சியாக இருந்துக்கிட்டு நீங்கள் போய் பாஜகவில் சேர்ந்தீங்களா, அதுவே உங்களுக்கு வந்து நகைப்புக்குரியதா இல்லையா?
ஏங்க, அப்படி பார்த்தா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
அவங்க சங்கீதத்தோடு இருந்தாங்க.
ம்
இப்போது ஒன்றும் சொல் ஒன்றும் இல்லை, கர்நாடகாவில் கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் ஒரு மொழி பிரச்சனையினால கண்டக்டரை அடிச்சுக்கிட்டு, டிக்கெட்டில் மொழி பிரச்சனை வந்து கண்டக்டரை அடிச்சுக்கிட்டு இப்போ ரெண்டு மா மாநிலத்துக்கிடையே பஸ் போக்குவரத்து நிறுத்தியிருக்காங்க. அங்கே பாஜக வந்து அங்கே இருக்க கர்நாடக மொழி பிரச்சனைக்காக கர்நாடக பாஜக குரல் கொடுக்குது. மேற்கு அது மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிராவுக்காக அங்கே இருக்க பாஜக குரல் கொடுக்குது. மேற்கு வங்கத்தில் இருக்க பாஜக தலைவர் வெங்கா பெங்காலி மொழி அழிக்கப்பட்டுருச்சு ஹிந்தியால் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
ம்
அரசு கோப்புகள் எல்லாத்தையும் மராத்திகள் மாற்றணும் அப்படின்னு ஃபட்னாவிஸ் பேசிக்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு மாநில பாஜகவும் அந்த மாநிலத்துக்கான ஒரு டோனை மட்டும்தான் பேசும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கூட்டம் தற்கொலை கூட்டமாக தமிழ்நாட்டுக்கு எதிராகவே பேசிக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடல ஓட்டு போடல அப்படின்னு ஒரு பைத்தியக்காரத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம் என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சியிலையும் வந்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக இருந்துச்சாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எதிராக தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து டெ டெல்லி தலைமைக்கு எதிராக குரல் கொடுக்கும். ஆனால் இவங்க மட்டும் வந்து தமிழ்நாடு பாஜக மட்டும் மானங்கெட்டு போய் டெல்லி என்ன சொல்லுதோ அதை எக்ஸ்ட்ராவாக ஒரு படி மேலே செஞ்சுட்டு சொல்லுங்க சமா அப்படின்னு ஒரு அடிமைத்தனத்தில் வந்து நிற்கிறது.
அதுலயே போட்டி போட்டு.
யார் சிறந்த அடிமை அப்படிங்கிறதுக்கு வருவாங்க.
ஆ.
அப்படி தான் அம்மையாக இருந்தாங்க. திடீர்னு வந்து இருந்தாங்க, நான் செயல்பட்டேன் செயல்பட்டேன்னாங்க. அந்த பஸ்ஸு ஃபுட்போர்டு மாற்றத்தை தவிர்த்து அவங்க வேறு எதுவும் பேசுன மாதிரியே தெரியல. ஓகேவா? தவெக போக போகிறாங்க. அதனால் அதையெல்லாம் சேர்த்து வச்சு
இல்லை, அது எப்படி தவெகவுக்கு தான் போக போகிறாங்கன்னு சொல்கிறீங்க?
அந்த இரண்டு பக்க கடிதத்தில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அதில் அப்படி எதுவும் பெருசாக இது அவங்க தான் தனியாக ஏதோ எனக்கென்று ஒரு கழகம் அது மாதிரி தானே ஏதோ பேசியிருந்தாங்க.
அது வந்து என்ன சொல்ல முடியும், மேபி நேற்று வந்து நேற்றா இல்லை ரீசெண்டாக யாரும் திருவிளையாடல் படம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தனுஷோடதில்லை, சிவாஜி நடித்த திருவிளையாடல். அதில் தான் வந்து முருகன் வந்து கேட்கும்போது எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்கள் அப்படின்னு வசனம் வரும்.
ம். எனக்கென்று ஒரு மலை அப்படியா என் மக்கள்.
அந்த வசனத்தை எதுவும் யாரும் எழுதி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ பாதி யாருக்கே வந்து எழுதி கொடுக்கப்பட்ட வசனங்களாக தானே இருக்குது.
ம் ம்
வெற்றி பயணம் அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. அது போக இன்னும் சில ஹின்ஸ் எல்லாம் இருந்துச்சு.
ம்.
அதனால் தவெகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
கடைசியா ஒரே ஒரு வரி வெற்றி பயணம்னு இருந்தவொடனே நம்ம எப்படி அதை தவெகவுக்கு தான் எடுத்துக்க முடியும்?
யார் என்ன இருக்க முடியும்? திமுக போவீங்களா? இல்லை தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறீங்களா?
தெரியலையே.
அதிமுகவுக்கு போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே அங்கே ஃபுட்பாலில் அரிசிங்க இருக்காங்க. வரவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
சொல்ல முடியாது. பாஜகலேருந்து போன ஆட்கள் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. காயத்ரி ரகுராம், கௌதமி, அப்புறம் ஒரு அந்த மைனாரிட்டி மோர்ச்சான ஒரு அமைப்பில் ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க பேர் மறந்து போச்சு.
ம்.
அவங்க இப்படியாக ஏகப்பட்ட ஆட்கள் இருந்தாங்க.
சரி பார்ப்போம் இவங்க எங்கே போய் சேர்றாங்கன்னு.
தெரில
சரி, நாம் தமிழர்லேருந்து வெளியில் வந்தாங்கல்ல kaliammal, அவங்க வந்து எந்த கட்சிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு எல்லாம் போயிட்டு இருந்தல, தவெகவுக்கு போவாங்க, இந்த பக்கம் திமுக அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ திமுகக்குள்ளேயே அது ரிலேட்டடாக ஏதோ பேச்செல்லாம் போயிட்டு இருக்குது போல.
திமுகவுக்கு அவங்க வந்துட வேணாம் அப்படின்னு திமுகவினர் கருதுறாங்க. திமுக இவ்வளோ பேசியிருக்காங்க, இவங்களை எப்படி நம்ம சேர்த்துக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குது. kaliammal வரதுல என்ன பிரச்சனை? கட்சிக்குள்ளே திமுக விமர்சித்த ஆட்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறாங்களே, காளியம்மாளுக்கு என்ன பிரச்சனை?
ம்
kaliammal வந்தால் ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு பத்மபிரியாவெல்லாம் கூட்டு வந்து தண்டத்துக்கு நம்ம கட்சிக்குள்ளே வச்சுருக்கிறோம், kaliammal வந்தால் அவங்க கட்சி கசடு தான் அப்படின்னு சமூக வலைதளங்களில் எழுதுனாங்க. நான் வந்து இது ஏங்கிறது கிடையாது. சமூக வலைதளங்களில் எழுதின விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ம்
கட்சிக்கு எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணாத பத்மபிரியா இருக்கும் பொழுது kaliammal டூ கே கிட்ஸு கிட்ட ஓரளவுக்கு ரீச் ஆனால் kaliammal நமக்கு வந்து ஓகே தானே அப்படின்னு. இதில் ஒரே ஒரு வரலாற்று நிகழ்வை மட்டும் திருப்பி சொல்லிக்குவோம்.
ம் ம்
ஏற்கனவே வந்து பேசின விஷயந்தான்.
ரெண்டாயிரத்தி பதினாலு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும்ல, அம்மையார் வந்து குன்கா தீர்ப்பில் சிறை செல்கிறாங்க.
ம் ம்
சிறை செல்லும் போது முதலமைச்சர் பதவி போகுது, கூடவே சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் போகுது. பிணையில் வெளியே வராங்க. ஆனாலும் பதவி ஏற்கல, மேல்முறையீடு போகிறாங்க. மேல்முறையீடு போய் அவசர அவசரமாக விசாரித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குமாரசாமி தீர்ப்பில் அவங்க வந்து மீண்டும் மார்ச் மாதம் பதவி ஏற்கிறாங்க. குமாரசாமி தீர்ப்பு வந்த பிறகு அதை வந்து வரவேற்று திமுகவுடைய இரண்டு எம்எல்ஏக்கள், முன்னாள் அதிமுக காரர்கள் திமுகவில் இருக்காங்க, இரண்டு எம்எல்ஏக்கள், ஒருத்தர் திருநெல்வேலி எம்எல்ஏவாக இருந்தால் கருப்புசாமி பாண்டியன், இன்னொருத்தர் திருச்செந்தூர் எம்எல்ஏவாக இருந்தால் அனிதா ராதாகிருஷ்ணன். ரெண்டு பேரும் வரவேற்று பேசி Jayalalithaa வை பாராட்டி பேசின உடனே அன்னைக்கு பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன், பேராசிரியர் அன்பழகன் என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேர்த்தையும் கட்சியில் வந்து நீக்கிறார். ஓகேங்களா? அப்போது அனிதா ராதாகிருஷ்ணன் கருப்புசாமி பாண்டியன் அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. அதுக்கு பிறகு அவர் அரசியலில் பெருசாக சோபிக்கவும் இல்லை. பதினாறில் கூட போட்டிக்கிட்ட மாதிரி தெரியல, போட்டிட்டார் இல்லைன்னு சரியாக தெரியல. இது அனிதா ராதாகிருஷ்ணன் என்ன சொன்னார்னா, திமுக என்னை மொத்தமாக நீக்கினாலும் எனக்கு கவலை இல்லை, நான் வந்து வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் போட்டியிட, ஓகேவா, அவர் வந்து அம்மானாரு, நான் வந்து Jayalalitha போட்டியிட தயாராக இருக்கும் பட்சத்தில் அதுக்காக இடைத்தேர்தல் நடத்தி ஆகணும்ல, ஆறு மாதத்துல எம்எல்ஏ இல்லை, அதுக்காக என் திருச்செந்தூர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய தயார் அப்படின்னார்.
ம்
இது திமுக எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு.
ம் ம்
அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா, அதிமுக மீண்டும் பணி செய்ய வாய்ப்பு கிடைத்தால் போதும், கட்சி பதவி கூட தேவையில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினாறில் இருநூறு இடங்களுக்கு மேல் அம்மா வெற்றி பெறுவார் அப்படின்னு அனிதா ராதாகிருஷ்ணன் பேசினார்.
என்னங்க ஆப்போசிட் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு இப்படிலாம் பேசியிருக்கிறாரு.
கட்சியை விட்டு நீங்கின பிறகு தான் பேசினார்.
ம் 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 ஓ ரைட்டு.
சரிங்களா?
ஆ
மறுபடியும் அவரை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து, இப்போ அமைச்சர் பதவியும் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் kaliammalுக்கெல்லாம் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ராஜீவ்காந்தி பேசாத பேச்சையா வந்து kaliammal பேசிட்டாங்க. kaliammal திமுக விமர்சிச்சிருக்காங்க, திமுக தலைவர் குடும்பத்தெல்லாம் வந்து இழிவுபடுத்தலையே. ராஜீவ்காந்தி பேசின பேச்செல்லாம் இன்னைக்கு ராஜீவ்காந்தி திருப்பி போட்டு பார்க்க முடியுமா?
இல்லை, ரெண்டாவது இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் கூட நம்ம தான் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். அமைச்சர்கள் லிஸ்ட்டு ஒன்று எடுத்தோமே, அந்த லிஸ்ட்டில் அவங்களுக்கு அமைச்சர் அளவுக்கு போஸ்டிங் கொடுக்கும் போது இவங்களை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு ஒரு கேள்வி வரும்ல.
அவங்களாம் எதிர்கட்சியாக இருக்கும், திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவுக்கு வந்தவங்க.
ம் ம்
இப்போ திமுக ஆளுங்கட்சியாக வரனால கட்சி போஸ்டிங் வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து தவெகவுக்கு போகிறது உறுதியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்விட்டரில் தவெகவுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ட்விட்டரை ஃபாலோ பண்ணியிருக்காங்களாம், அதனால் தவெகவுக்கு போவாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க.
ம் ம் ஃபாலோ பண்ணுறதுலலாம் என்ன இருக்கு, அங்கே தான் ஒருத்தர் இருக்காரு.
நாளைக்கு ஆண்டு ஆண்டு விழா கொண்டாட்டம், அதனால் தெரிஞ்சிடும்.
ம் ரைட்டு. சரி, இந்த Jacto Geo அமைப்புலேருந்து அவங்க ஏதோ ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டுருக்கு.
அரசு ஊழியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது அனுதினமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அரசு ஊழியர்களுடைய போராட்டம் வந்து பல தடவை வந்து இந்த போராட்டங்களை வந்து பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது, சாமானிய மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு வந்து இவன் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. டிரான்ஸ்போர்ட் போராட்டம் நடக்கும்போதும் இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அரசு ஊழியர்களுடைய போராட்டம் வந்து பல அம்ச கோரிக்கைகளை வச்சு தான் போராட்டம் நடக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இரு பத்தொம்போதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து இதே மாதிரி Jacto Geo போராட்டம் வந்து போக்குவரத்து துறை போராட்டம் நடந்துச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் வந்து பணியில் இருக்கவங்க அப்படியே பஸ்ஸை விட்டுட்டு வேலை நிறுத்தம் அப்படின்னு பஸ்ஸை விட்டு இறங்கி போனாங்க. இங்கே பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர்களுக்கு நியாயம் கிடைப்பதே இல்லை. வேலையிலேருந்து ரிட்டையர் ஆகிறாங்கன்னா முன்னாடி ஒரு செக்கு போட்டு பிஎஃப் கிராஜுவேட்டின்னு ஒரு சின்ன அமௌண்ட்டையாவது கையில் கொடுத்து அனுப்புவாங்க. இன்றைக்கி அது கிடையவே கிடையாது.
ம்.
சம்பாரித்த காசு, அவன் சம்பாரித்த காசு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி அந்த கைலாங்கடையில் போட வேண்டிய கைலாங்கடை இரும்பு மாதிரி இருக்கக்கூடிய பல பேருந்துகள் இன்னமும் அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னு அமைச்சர் சொல்வாரே ஆனால், இல்லை அமைச்சருக்கு ஆதரவாக நம்ம மருது பேசுவாரே ஆனால், அதுக்கு வந்து ஃபோட்டோ வீடியோ ஆதாரங்களோட பஸ்ஸோட நிலைமை என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
இல்லை, மெட்ராஸ்குள்ளே தான் அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்தாங்கன்னா நானே கூட கூப்பிட்டு போய் காட்டுவேன்.
ஓகேவா? இல்லை மெட்ராஸ்குள்ளேயே வந்து கதவு கலண்டு விழுந்து சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கு.
ம் ம் ம்
ஓகேவா? அதனால் அந்த பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்கா. இதே மாதிரி கடந்த அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தும் போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் வந்து என்ன சொன்னார், அடுத்து நம்ம ஆட்சி தான் வந்தோடனே நூறு நாளில் நிறைவேற்றி தரோம் அப்படின்னாரு. அன்னைக்கு என்ன கோரிக்கைகள் சொன்னாங்களோ அதே கோரிக்கைகள் தான் இன்றைக்கும் இருக்குது. ஓகேவா? ஸோ ஜாக்டோ ஜியோக்கு எதிராக கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து நேற்று பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதால் பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டு எட்டும் வரை போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னாங்க.
ம்
அதே மீறி இன்றைக்கி போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவங்களுடைய கோரிக்கைகள் பல கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள் இருக்குது. குறைந்தபட்சம் இப்போ வந்து நீங்கள் வந்து அரசு ஊழியர் போராட்டம் அப்படின்னு ஒன்று இபி போராட்டம் நடத்துவாங்க. டப்புன்னு போயிட்டு இபியில் எவ்வளோ காசு வாங்குறாங்க, எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன சம்பளம் வருது, இவங்களுக்கு என்ன வேலை பார்க்குறத விட அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அது இன்னும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு கேடு அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க.
ம்
போயிட்டு இபியில் போராடக்கூடிய நபர்கிட்ட கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை தம்பி இந்த மாதிரி வந்து இவ்வளோ நிலக்கரி இருக்கணும், இவ்வளோ குவாலிட்டி இருக்கணும், இந்த குவாலிட்டிக்கு பதிலாக இந்த குவாலிட்டி போடுறாங்க, நட்டமாகுது, நமக்கு மக்களுக்கிட்ட அந்த காசு விடியுது, மாதம் மாதம் கரண்ட் பில் எடுத்தால் மக்களுக்கு குறையும், இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது, மக்கள் பாதிக்கப்படுறதுட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு பட்டியலை போட்டு இதெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, இதை வந்து நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, சிஐடியு ஐயா சவுந்தரராஜன் சவுந்தரராஜன் அவர்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் அப்படிங்கிறது அவங்கள உழைச்ச காசு கேட்குறதுங்கிறத தாண்டி பஸ்ஸெல்லாம் வந்து கண்டமாக இருக்குது, ஓட்டவே முடியல, அதனால் வந்து மக்கள் உயிருக்கு பாதிப்பு அப்படின்னு.
ம். ம்.
இந்த மக்கள் உயிருக்கு பாதிப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இதை வந்து நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். எப்படின்னா, இங்கே டி நகர் பஸ் போகல, பஸ்ஸு திரும்பும். டெய்லி வந்து ஸ்டேஷனுக்கு போகும்போது அந்த ஸ்கைவாக் பிரிட்ஜு ஏறுறதுக்கு போகும்போது அந்த பஸ்ஸு திரும்புறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆள் வரதை கண்ணில் கூட பார்க்காம இஷ்டத்துக்கு அப்படி ஒரு பெரிய வலை டேர்னிங் பண்ணுவாங்க.
ம்.
பல நாள் வந்து நாங்கள் போகும்போது எங்கே மேலே ஏற்றிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. கடைசியில் ஒரு லேடி மேலே, ஒரு வயசான பாட்டி மேலே ஏற்றவே செஞ்சாங்க. இந்த பஸ்ஸு போல் ஆள் மேலே ஏற்றி அந்த ஒரு மூதாட்டி இறந்தே போனாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸை வந்து திருப்ப முடியாது, அவ்வளோ கஷ்டம்.
ம். ம்.
பழைய பஸ்ஸாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படியாக மக்கள் உயிரில் விளையாட இபியில் எடுத்துக்கிட்டால் அவங்க சொல்லுவாங்க, இப்போ டீச்சர்ஸ் எடுத்துக்கிட்டால் டீச்சர் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ம்.
ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. பட் நீங்கள் என்ன சொன்னீங்க, காலி பணியிடங்களை நிரப்புவோம். நீங்கள் எத்தனை பணியிடங்கள் நிரப்பியிருக்கீங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணில் டெட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் இன்னமும் கொடுக்கல. என்ன கணக்கெடுப்பு எடுக்கணும்னாலும் உடனே விஏஓ ஆஃபீஸில் விஏஓ கூப்பிட்டு வந்து ஆஃபீஸில் இருக்கவங்கள எடுத்துங்க, கணக்கெடுக்குங்கிறீங்க. அப்போ விஏஓ வேலை யார் பார்ப்பா அப்படிங்கிற ஒரு வேலை இருக்குது. ப்ரெக்னன்சிக்கு வந்து அரசில் நீங்கள் வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடியாக இருக்காங்கன்னா கவர்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஆரம்ப சுகாதாரத்தில் பதிஞ்சாதான் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ண முடியும். அந்த செக்கப்லாம் பார்க்கும்போது அந்த கவர்மெண்ட்லேயும் பதிஞ்சு அந்த டீட்டெயில்ஸ் டேட்டாஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
பதிய போனால் நாலு வாரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. இப்படியாக ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் அரசு களையணும். அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வந்து வெறுமனே பாஜக எதிர்ப்பை மட்டும் வச்சுக்கிட்டு மும்மொழி கொள்கை பிரச்சனை, அஃப்கோர்ஸ் Bjp பண்ணுற அராஜகம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதான் கிளியராக சொல்லிட்டாங்க.
ம்.
ஏற்றுக்கிட்டால் காசு கொடுப்போம், இல்லாட்டி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. மக்கள் போராட்டம் நீங்கள் பண்ணீங்க, போராட்டம் பண்ணுறது ஓகே, அது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கட்டும். அதை தாண்டி நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய வழி இருக்குது, நீதிமன்றத்துக்கு போகணும். அதை மட்டுமே தமிழ்நாட்டுடைய மெயின் பிரச்சனையாக ஃபோக்கஸ் பண்ணால் இருபத்தாறில் மக்கள் வந்து அவங்க பாதிக்கப்படுற விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ எப்படி வந்து மும்மொழி கொள்கை அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் அதை ஏற்க முடியாது, அதில் பல சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும் மக்கள் வந்து நேரடியாக அதை கனெக்ட் பண்ணிக்கிற இடத்துக்கு இப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை இன்னும் மக்கள்கிட்ட ஒரு கிளாரிட்டி கொண்டு போய் கொடுக்கணும். அதை தாண்டி மக்களுக்கு அன்றாடம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் நீங்கள் அட்ரஸ் பண்ணல அப்படின்னா பிரச்சனை வரும். நேற்று தான் வந்து முதல்வர் மருந்தகங்கள் அப்படின்னு ஆயிரம் மருந்தகங்கள் திறந்துருக்காங்க, ஒரு சிறப்பான திட்டம். உடனே வந்து அண்ணாமலை என்ன சொன்னார், பாஜக பார்த்து காப்பி அடிக்குது அப்படின்னா, பாஜக ஜென்ரிக் மெடிசன்கிற பேரில் விலை குறைவாக கொடுக்கணும், தரமற்ற மருந்துகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து அதே மருந்துகள் விலை குறைவாக கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ மெட் ப்ளஸ் அப்போலோ மாதிரினா தனியார் செயின் ஆஃப் ஃபார்மசிஸ் வந்து கொடுக்குறாங்கல்ல, அவங்க கொடுக்கும்போது நம்ம அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு. இது வந்து மோடியை பார்த்து காப்பி அடித்தாங்க அப்படின்னு அண்ணாமலை, அதிமுகவுடைய அம்மா மருந்தகத்தை தான் வந்து நீங்கள் ஆட்டையை போட்டீங்க அப்படின்னு அதிமுக.
ம்.
ஆனால் கொடுமை என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களால் கூட்டுறவு மருந்தகங்கள் அன்னைக்கு தொடங்கப்பட்டுச்சு. அதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து இன்றைக்கி மக்கள் மருந்தகம் வரைக்கும் வந்திருக்கு. ஸோ கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்தது தான் Jayalalitha அம்மா மருந்தகம்னு மாற்றினாங்க. அதை மோடி ஆட்டையை போட்டு மக்கள் மருந்தகம்னாரு. இப்போ அதை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி முதல்வர் மருந்தகங்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இந்த பக்கம் அரசு ஊழியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபேக்டரை நீங்கள் வந்து கவனிக்காமல் விட்டீங்க அப்படின்னா பெரிய இஷ்யூ.
ம்.
சாம்சங் போராட்டம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இருபது நாள் நெருங்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். கோர்ட்டு வந்து தலையிட்டுச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய ஸ்டெக்கு அடுத்து ஒரு பெரிய இடத்துக்கு போகும்.
இல்லை, Jacto Geo அமைப்புல இருந்துமே அவங்களுமே அதான் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எங்களை நீங்கள் ஏமாத்துனீங்க அப்படின்னா இருபத்தி ஆறில் நீங்கள் ஏமாந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க.
ஏன்னா அரசு ஊழியர்களை பகைச்சிக்கிட்டால் அது வந்து மிகப்பெரிய ஒரு செட்பேக்கை கொடுக்கும். அம்மையார் பல தடவை அதை அனுபவிச்சிருக்காங்க. திமுக இதுவரைக்கும் அந்த ஒரு இடத்துக்கு போகலை.
ம்.
அரசு ஊழியர்களை எதிர்க்கிற அளவு அவங்களுடைய வெறுப்பை, அதாவது அவங்களுடைய அவங்களுக்கு கோபத்தாகம் இருக்கும், ஆனால் வெறுப்பை சம்பாதிக்கும் அளவுக்கு வந்து இன்ன வரைக்கும் திமுக அரசு இது வரைக்கும் போனதில்லை.
சம்பாதிக்கிற அளவுக்கு. ம்.
பட் இது வந்து அந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளே அவங்க கட் ஆஃப் பண்ணாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா இருபத்தாறில் அது ஒரு செட்பேக்கை திமுகவுக்கு கொடுக்கும்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.